அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனசூயா கற்பது தமிழிலிருந்து. penparpulavargal குறிப்பாக பார்த்தோம்னா சங்க இலக்கியங்களில் பல penparpulavargal பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள். அவர்களுள் அகப்பொருள் மட்டும் பாடிய penparpulavargal யார் யார், எந்த நூலில் பாடியிருக்கின்றார்கள் என்பது பற்றி இந்த பதிவில் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்க இலக்கிய penparpulavargal. இத்தலைப்பின் கீழ் நற்றமிழ் வளர்த்த நங்கையராகிய சங்க இலக்கிய penparpulavargal குறிக்கப்பெறுகின்றார்கள். தொன்மை காலத்தில் தமிழ் இலக்கியத்தை வளப்படுத்தியவர்கள் பெண்பாற் புலவர்களுக்குள்ள இடம் யாது என்பதனை உணர இந்த பட்டியல் நமக்கு துணை புரியும். இப்ப முதலாவதாக அகப்பொருள் மட்டும் பாடிய penparpulavargal. இங்க புலவர்களின் எண்ணிக்கை இங்க கொடுத்திருக்கின்றார்கள். புலவர் பெயர் இங்க அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, பரிபாடல், இந்த பக்கம் பத்து பாட்டு, இந்த கடைசி கட்டம் வந்து மொத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். அம்மா இங்க என்னமா சில நூல்கள் மட்டும் இருக்கின்றனவே. ஆமா, நம்முடைய எட்டு தொகையில் அகப்பொருள் சார்ந்த நூல்கள் என்னென்னவோ அவற்றை மட்டும் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். ஏன்னா நம்ம தலைப்பு அகப்பொருள் மட்டும் தானே, அதனால இந்த பக்கம் பத்து பாட்டு. சரிங்களா? இப்ப நம்ம கருத்துக்களை போகும்போது என்னென்னு நமக்கு இன்னும் தெளிவா புரிபடும். இப்ப முதலாவதாக புலவர் எண் நம்பர் வந்து எண் வந்து இரண்டு, அஞ்சியத்தை மகள் நாகையார் அவர்கள் பாடியது அகநானூற்றில் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு. பார்த்தீங்கன்னாக்கு மொத்தம் ஒன்று, அதாவது முன்னூற்று ஐம்பத்தி இரண்டாவது பாடல் பாடியிருக்கின்றார். ஆக மொத்தம் ஒரு பாடல். அடுத்து அஞ்சில் அஞ்சியார் என்பவர் நற்றிணையில் தொண்ணூறாவது பாடல் பாடியிருக்கின்றார். ஆக மொத்தம் ஒரு ஒரு பாடல். ஆதிமந்தி அவர்கள் குறுந்தொகையில் முப்பத்தி ஓராவது பாடல் பாடியிருக்கின்றார், ஒரு பாடல். ஊன்பித்தை என்பவர் குறுந்தொகையில் இருநூற்று முப்பத்தி இரண்டாவது பாடல் பாடியிருக்கின்றார். கழார் கீரன் எயிற்றியார் என்பவர் நூற்று அறுபத்தி மூன்றாவது பாடல் அகநானூற்றில் பாடியிருக்கின்றார். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த அம்மா வந்து இன்னும் கீழே நிறைய பாடியிருக்கின்றார்கள். அதே அகநானூற்றில் இருநூற்று பதினேழாவது பாடல், இருநூற்று முப்பத்தைந்தாவது பாடல், இருநூற்று தொண்ணூற்றி நான்காவது பாடல். இதுவே பார்த்தீங்கன்னாக்கும் நான்கு பாடல்கள் வந்தன. அடுத்து குறுந்தொகையில் முப்பத்தி ஐந்தாவது பாடல், இருநூற்று அறுபத்தி ஓராவது பாடல். அடுத்து நற்றிணை இருநூற்று எண்பத்தி ஓராவது பாடல், முன்னூற்று பன்னிரெண்டாவது பாடல். ஆக கழற்கிரான் எயிற்றியார் என்பவர் ஆக மொத்தம் எட்டு பாடல்கள் பாடியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து குமிழ் ஞாழலார் நப்பசலையார் என்பவர் அகநானூற்று நூற்று அறுபத்தி ஓ அறுபதாவது பாடல் பாடியிருக்கின்றார், ஒரு பாடல். அப்போ குறமகள் குறியெய்னி என்பவர் நற்றிணையில் முன்னூற்று ஐம்பத்தி ஏழாவது பாடல் பாடியிருக்கின்றார். ஆக மொத்தம் ஒரு பாடல். அடுத்து நப்பசலையார் என்பவரும் நற்றிணையில் இருநூற்று நாற்பத்தி மூன்றாவது பாடல் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். அடுத்து நன்னாகையார் என்பவர் பார்த்தோமானால் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதாவது குறுந்தொகையில் என்ன எத்தனை பாடல்கள்? முப்பதாவது பாடல், நூற்று பதினெட்டு, நூற்று எழுபத்தி ரெண்டு, நூற்று எண்பது, நூற்று தொண்ணூற்றி இரண்டு, நூற்று தொண்ணூற்றி ஏழு, இருநூத்தி எண்பத்தி ஏழு, முன்னூற்று இருபத்தைந்து. ஆக மொத்தம் பார்த்தோம்னா எட்டு பாடல்கள் பாடியிருக்கின்றார் நன்னாகையார் குறுந்தொகையில். நெடும்பல்லியத்தை என்பவரும் குறுந்தொகையில் நூற்று எழுபத்தி எட்டாவது பாடல், இருநூற்று எட்டாவது பாடல். ஆக மொத்தம் இரண்டு பாடல்கள் பாடியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் போந்தை பசலையார் என்பவர் நற்றிணையில் நூற்றி பத்தாவது பாடல் ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடியிருக்கின்றார்ப்பா. சரிங்களா? இன்னும் சில புலவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் பார்ப்போமே. பருமுலை ஆருத்தி என்பவர் குறுந்தொகை நூற்றி எழுபத்தி ஆறாவது பாடல் மட்டும். வெண்பூதியார் என்பவர் குறுந்தொகை தொண்ணூற்றி ஏழு, நூற்றி எழுபத்தி நான்கு, இருநூற்று பத்தொன்பதாவது பாடல். ஆக மொத்தம் மூன்று பாடல்கள். வெண்மணி பூதி என்பவர் இருநூற்று தொண்ணூற்று ஒன்பதாவது பாடல் மட்டும். அடுத்து வெள்ளி வீதியார் என்பவர் அகநானூற்று நாற்பத்தைந்து, முன்னூற்று அறுபத்தி இரண்டு. ஆக மொத்தம் இரண்டு பாடல்கள். இவற்றை தவிர குறுந்தொகையில் இருபத்தி ஏழாவது பாடல், நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தெட்டு, நூற்று முப்பது, நூற்று நாற்பத்தி ஆறு, நூற்று நாற்பத்தொன்பது, நூற்று அறுபத்தொன்பது, முன்னூற்று எண்பத்தி ஆறு. சரிங்களா? இத்தனை பாடல்கள் பாடியிருக்கின்றார். அடுத்து நற்றிணை எழுபது, முன்னூற்று முப்பத்தைந்து, முன்னூற்று நாற்பத்தெட்டு. ஆக மொத்தம் பார்த்தோமானால் இந்த மூன்று காலகட்டங்களில் இருப்பதை சேர்த்தோமானால் நமக்கு கிடைக்கின்ற பாடல்கள் பதிமூன்று பாடல்கள். ஆக வெள்ளி வீதியார் அவர்கள் எட்டு தொகையில் பதிமூன்று பாடல்கள் பாடியிருக்கின்றார்ப்பா. சரிங்களா? ஆக மொத்தம் இதுவரைக்கும் பார்த்தோமானால் நாற்பத்தி நான்கு பாடல்கள் அகப்பொருள் பற்றி மட்டுமே பாடியிருக்கின்ற பாடல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்கு. பாடிய புலவர்கள் மொத்தம் பதினைந்து பேர். சரிங்களா? இப்ப இதுலேயும் சில குறிப்புகள் இருக்கின்றன. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், தாயின் பெயர் தொடர்ந்த பெண்பாற் புலவர் அஞ்சியத்தை மகள் நாகையார். நாகையார்ன்றது இந்த புலவர் பெயர். ஆனா அவங்க அம்மா பேர் என்னன்னா அஞ்சியத்தை என்பவர். அதான் தாயின் பெயர் தொடர்ந்த பெண்பாற் புலவர். அடுத்து ஊரோடு தொடர்ந்த பெண்பாற் புலவர் அஞ்சில் அஞ்சியார். அவரது இயல்பான பெயர் அஞ்சியார். ஊர் வந்து அஞ்சில் என்கின்ற ஊரை சார்ந்தவர். எனவே அந்த ஊரின் பெயரை தொடர்ந்து அவர் பெயர். அடுத்து ஆதிமந்தி என்பார் சேரநாட்டு அரச மகளிர். சேரநாட்டு மன்னன் ஆட்டனத்தியை மணந்தவர். காவிரி பூம்பட்டின கடல் ஆடு விழாவில் கணவனை இழந்தவர். இப்பெண்பார் புலவர் என்று கருதப்பெறுகின்றது. ஆட்டனத்தி ஆதிமந்தி என்பது மிகவும் புகழ்பெற்ற காதல் இணையர்ப்பா. சரிங்களா? சேர நாட்டை சார்ந்தவர், சேர நாட்டு மகள் இவர் ஆதிமந்தி. சரிங்களா? இந்த கடலாடு விழாவில் வந்து இந்த கணவனை இழந்தார் என்று கூறப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து பசலையார் என்போர் மூவர், மூன்று பேர் இருக்கின்றார்கள்.
சரிங்களா? அடுத்து குறமகள் குறியெய்னி அகம் பாடியிருத்தலும் குறமகள் இளவெயினி புறம் பாடியிருத்தலும் அறியத்தக்கது. அகம்னாக்க அகப்பொருள் பற்றி பாடியிருத்தல், புறம் என்பது புறப்பொருள் பற்றி பாடியிருத்தல். இதை பார்த்தோமானால் இந்த அம்மா வந்து குறியெய்னின்றவங்க அகம் பாடியிருக்கின்றார்கள், இளவேணி என்பவர்கள் புறப்பொருள் பாடியிருக்கின்றார்கள். அது என்னன்றது அடுத்து வருகின்ற பதிவில் நாம் பார்ப்போம் பா. சரிங்களா? ஆக நம்முடைய சங்க இலக்கியத்தை வந்து ஆதி காலத்திலிருந்து சரி, சங்க காலத்திலிருந்து நம்முடைய தமிழை வளம் பெற செய்தவர்கள் புலவர்கள், குறிப்பாக பெண்பாற் புலவர்களும் இருந்திருக்கின்றார்கள் பா. அவர்கள் இந்த பெண்பாற் புலவர்கள் சங்க இலக்கியம் குறிப்பாக எட்டு தொகை பத்து பாட்டில் அகப்பொருள் மற்றி மட்டும் பாடிய பெண்பாற் புலவர்கள் யார் யார், எந்த நூலில் எந்தெந்த எத்தனாவது பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள், எத்தனை பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன். அவற்றை இணைப்பையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து வருகின்ற பதிவில் அடுத்த பெண்பாற் புலவர்கள் பற்றி நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.